வணக்கம் கண்ணு, நான் தான் உங்க KotturMinor. Topslip போயிட்டு இருக்கேன், வாங்க போலாம்.
Topslip வந்தாச்சு. பைக் அலௌடு இல்ல. ஈவினிங் 5 மணிக்குள்ள வரணும். அதுக்கு மேல அனிமல்ஸ் இருக்கும், அதனால அலௌடு இல்ல.
இந்தாம்மா சொல்லிடலாமா? ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எலிஃபென்ட் கேம்பில் இருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்தோம். இவன் ஆளு. ஓகே, வாங்க ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம்.
ஹாய், இங்க பாருங்க, சின்ன யானைக்கு கரும்பு குடுக்கறாங்க. எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
இந்த Topslipல இந்த பேம்போ ட்ரீ ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாங்க, இந்த வியூ பூரா அங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு.
Topslipல இப்படி காட்டுக்குள்ள Safari போறது ரொம்ப ஹாப்பியா இருக்குல்ல. டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பாத்துக்கோங்க மக்களே.
ஹலோ கைஸ், Topslipல எலிஃபென்ட் Safari இருக்கு தெரியுமா? எலிஃபென்ட் மேலே போகிறது எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
இவர் இல்லைன்னா இந்த Topslip, Valparai, Anamalai காடுகளே இல்ல. டிஸ்கிரிப்ஷன்ல டீடைல்ஸ் இருக்கு பாருங்க.
பரம்பிக்குளம் செக் போஸ்ட் முன்னாடி இருக்கோம். இது கேரளா பார்டர் ஆல்சோ போம். இன்னொரு நாள் நாம போவோம்.
Tata, bye.